ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி எறா தொக்கு தான் செஞ்சு காட்ட போகிறேன். எறா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லை, பூண்டு வந்து நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும். அது வந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா பூண்டு அதில் வந்து தட்டி வச்ச பூண்டு வந்து நம்ம போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கிறோம். வதக்கிட்டு இதிலே வந்து நம்ம வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இது வந்து கலர் மாறி அளவுக்கு வதக்கணும். இதுலேயே வந்து நம்ம உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா கிரேவியாக வர அளவுக்கு வதக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதுலேயே வந்து இந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக வரணும். இதுலேயே நம்ம வந்து எறா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறா வந்து நம்ம போட்டுக்கிறோம். போட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கணும். வதக்கிட்டு இது கூடயே நம்ம உப்பு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் சிக்கன் மசாலா இது எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கிறோம். நம்ம வந்து எறாவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் வராது. நான் வந்து இப்போ கொஞ்சம் சிக்கன் மசாலா வந்து போடுறேன். சிக்கன் மசாலா உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்குன்னா நீங்கள் அதில் போட்டுக்கலாம். மட்டன் மசாலா இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் மசாலா போடுறேன். நம்ம வந்து வீட்டு குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து நான் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் இருந்துச்சுன்னா தனியாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டு தண்ணி லைட்டாக ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா இதை வந்து கொதிக்க விட்டு கிரேவி நல்லா கொச்சி வர ஸ்டேஜில் ந நல்லா திக்காகி வந்தோடனே நிறுத்திட்டிங்கன்னா ஒரு சூப்பரான இறால் கிரேவி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். Okay, bye, thank you.